அன்பானவர்களே, my dear beautiful peoples, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் அன்புக்காக இயங்குகிறது. ஆமாம், எல்லா ஜீவராசிகளும் அன்புக்காக இயங்குகிறது. நீங்கள் அன்புக்காக இயங்குறது இல்லையா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க அன்புக்காக இயங்குறது இல்லையா? ஏன் உங்கள் நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், அது பூனை ஆகட்டும், நாய் ஆகட்டும், மீன் ஆகட்டும், அன்புக்கு இயங்குகிறது. ஏன் நம்ம வளர்க்குற மரங்கள் மரங்கள் இல்லை, ஒரு மரம் சரி ஓகே, மரம், செடி, கொடி, பூக்கள், ரோஜா பூ, அந்த அதுக்கு நீ மலர் ஊற்றும் பொழுது, அதுக்கு நீ உரம் போடும் பொழுது, அதற்கு நீ தண்ணீர் தினம் தவறாமல் ஊற்றும் பொழுது, நீ கிட்ட போனால் அது உன்னை கட்டிப்பிடித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும், உன்னிடம் பேசும். ஆமாம், அந்த மாதிரி எல்லாருமே இந்த உலகில் உள்ள எல்லாமும் ஜீவராசிகளுக்காக என்னது இயங்குகின்றன. தன் மீது அன்பு செலுத்த மாட்டார்களா? ம் அந்த மாதிரி அதே மாதிரி அவர்கள் வந்து என்னது அன்பு காட்டுகிறார்கள். தாங்கள் தங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவர்களிடம் பயங்கரமாக அன்பு காட்டுகிறார்கள். ஆமாம், அவர்களுக்கு அதற்கு அவர்களுக்கு பிடித்தது போன்ற பரிசுகளை வாங்கி கொடுக்கிறார்கள். அவர்கள் எது விரும்புகிறாங்களோ அது மாதிரி நடந்து கொள்கிறார்கள். அன்பு செலுத்துவது பிரதி உபகாரம். ஆமாம், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அன்பை கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் இயங்குகிறார்கள். அதில் மனுஷங்க மட்டும் என்ன, எல்லாமே சொல்ல ஜீவராசிகள் எல்லாமே ஆமாம் இயங்குகின்றன. அதில் மனிதர்கள் மட்டும் என்ன பிரித்து பிரித்து விட முடியுமா? யதார்த்தம்தான். மனிதர்களும் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுவது இயங்குவது என்பது ஒரு சாதாரண விஷயத்தான். அதுதான் சுய அன்பு அவசியம். சுய அன்பு மீன்ஸ் what? சுய அன்பு என்றால் என்ன? சுய அன்பு ரொம்ப முக்கியம். சுய அன்பு அன்புனா சுயநலம் இல்லை. சுயநலம் வேற, சுய அன்பு வேற. ம் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒரு மிகப்பெரிய தனித்துவம். அதே போல் தனக்கு பிடித்தமானவர்களிடமாகட்டும், தனக்கு தெரிந்த விஷயமாகட்டும், தனக்கு தெரியாத விஷயம் ஆகட்டும், எல்லாமே அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள் தான். அந்த மாதிரி இந்த சுய சுவ சுய அன்பு அவசியம் என்பது, சுய அன்பு என்பது என்னன்னு, நமது மீதே நாம் வந்து அன்பு செலுத்திக் கொள்வது, நமது நம்மை நாமே நமக்கு நாமே அன்பு செலுத்திக் கொள்வது. ஆமாம், அதுக்கு பேர் சுயநலம் அல்ல. நம்மளை நம்மளை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது, நம்மளை அழகாக வைத்துக்கொள்வது, நம்மை சிறப்பாக வைத்துக்கொள்வது. அது கல்வி ஆகட்டும், டான்ஸு, கேம்ஸு, அது இது எல்லாவற்றிலும் வந்து நம்மை வந்து நாம் சிறப்பாக வைத்து கொண்டு வேண்டும். That means பளிச்சுன்னா நம்மளை நாமே ரசித்து கொள்ள வேண்டும், ரசிக்க வேண்டும், நம் மீது நாமே அன்பு செலுத்திக் கொள்ள வேண்டும். ஆமாம், அது போல் வந்து ஆமாம், அது வந்து என்னன்னாக்க, நம்ம சுய அன்பு என்பது சுய நலம் அல்ல. அது நமது மன நலனை, மன நலம் இருக்கிறதில்ல, மன நலனை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். ஆமாம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் ஆசைப்பட சாப்பிடு, கோலி விளையாடணுமா போய் விளையாடு, அதான் சுய இன்பம்.
எஸ், ஆமாம், நம்ம அவுத்து போட்டுட்டு பீச்சில் போய் குளிக்கணுமா? குளி, யாரும் இல்லாத இடமா பார்த்து குளி. ஆமாம், பீச்சில் குளிக்க வேணாம் சொல்கிறேன். அதான் சுய இன்பம். ஆசைப்பட்டேன் சின்ன சின்ன ஆசைகளில் இன்பங்கள் அதிகம். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, அந்த மாதிரி தான். ஸோ சுய இன்பம் அப்படிப்பட்டது தான். ஸோ இன்றைய சமூக சூழலில் பலர் வாழ்க்கை மீது வெறுப்பு கொள்வதற்கும் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று முடிவு எடுப்பதற்கும் சுய அன்பு இல்லாததே காரணம். இது ரொம்ப பேரை நம்ம பார்க்குறோம், எங்கே போனாலும் பார்க்குறோம். ஏய், வெறுத்து போய் யாருமே பெரிய துறவி மாதிரி பேசின்னு இருக்கான். ஆ ஐயா நீ ராத்திரியே செத்துன்னுன்றான். காலையில் பார்த்தா எழுந்துச்சி போய் ஒயின் ஷாப்பில் குடிச்சுன்னு இருக்கிறான். காரணம், அவனை அவன் வெறுக்கிறான், அவனை அவன் ரசிக்கவில்லை. வெறுப்புணர்வு அவனுக்கு ஏற்பட்டு விட்டதற்கு மெயின் காரணம் அவன் தன்னை ரசிக்காமல், தன்னை விரும்பாமல், தன் மீது சுய அன்பு கொள்ளாமல் இருப்பது தான் அந்த மனநிலையை ஏற்ப அந்த உருவாக்கி தன்னை மேலும் மேலும் வந்து குழப்பத்திற்குள்ளாக்கி தன்னை தவறான பாதைகளுக்கு இட்டு செல்கிறது. அந்த சுய அன்பு அவசியம். எந்த சுய அன்பு அவசியம்? தன்னை ரசிக்கும் அந்த சுய அன்பு ரொம்ப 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 முக்கியம். உன்னையே நீ அறிவாய் என்று கூறுகிறார் சாக்ரடீஸ். உன்னையே நீ அறிவாய், உண்மையாய் வாழ்வாய், நேர்மையாய் வாழ்வாய், துணிவாய் வாழ்வாய், வீர நடை போடுவாய். உன் கண்ணு எதிரே ஒரு சம்பவம், ஒரு குற்றம் நடந்தால் அதை தடு. இப்படி சாக்ரடீஸ் பா நிறைய மாதிரிங்க அது விட்டுடுங்க. நம்ம அவங்கள பற்றி பேச வேணாம், நம்மளை மாதிரியே பேச. சாக்ரடீஸ் கூடவா இருக்கிறாரு? சாக்ரடீஸ் வந்து இப்போ சோறு போட போகிறாரா? இல்லை. முன்னோர்கள் சொன்னார்கள், கேட்டோம், அவள் தான் மைண்டில் வச்சுக்கிட்டோம். பட் நம்ம அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம என்ன, நம்ம வாழ்க்கைனா காலையில் சாப்பிடுமா, போகணுமா, வந்துமா, வேலைக்கு போகணுமா, வந்துமா, தூ ஆமாம், குளிச்சுமா, பல்லு விளக்கணுமா, உடம்புல என்ன அது வியாதியா, வியாதிக்கு சரி பண்ணுமா, இப்படித்தான் சுய சுய அன்பு ரொம்ப அவசியம். இந்த சுய அன்புன்றது என்ன, எப்படி இருக்க வேண்டும்? நம்மையே நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்வது. நம்மையே நாம் முழுமையாக, கருப்பாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், நெட்டையாக இருக்கலாம், கல்வி அறிவு இல்லாமல் இருக்கலாம். ஆமாம், ஆமாம், பார்க்குறதுக்கு நம்ம கொஞ்சம் அங்கே ஈனம் கொஞ்சம் ஒரு பேர் வந்து என்னமோ சொல்லுவாங்களே, மாற்றுத்திறனாளிகள் அந்த மாதிரி இருக்கலாம். ஆமாம், மூன்றாம் இனத்தவராக இருக்கலாம். இப்போது அப்போ வந்து என்ன ஆகிடக்கூடாது, தன்னை தானே வெறுக்கக்கூடாது. தன் மீது அன்பை செலுத்த வேண்டுமே தவிர, சுன் சுய அன்பை செலுத்தி கொள்ள வேண்டுமே தவிர, ஐயோ நான் வந்து என்ன இப்படி கேள்வி பண்ணுறாங்களே, இப்படி கிண்டல் பண்ணுறாங்களே, அவன் இப்படி பேசுகிறான், அவன் இப்படி பேசுகிறான், don't avoid all.
விமர்சனங்களை ஏற்காதீர்கள். நான் ஒன்றா சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், என்னென்னமோ சொல்லுவேன், என்னென்னமோ சொல்லுவேன், என்னென்னமோ வந்ததெல்லாம் சொல்லுவேன். என் வயசு சரி, அனுபவசாலி, சரி, ரைட்டு, சரி, பிள்ளைங்களுக்கு எதுவும் சொல்கிறேன், ரைட்டு, கேட்க கேட்டால் கேட்காட்ட போகாது, வேறு விஷயம். நான் சொ நான் சொல்கிறேன்னா அது வேறு விஷயம். பட் எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லோரும் பேசுகிறாங்க. இந்த அவ்வளோ சின்ன பையன் ஒரு விஷயம் சொல்லுது, அதை ஃபாலோ பண்ண முடியுமா? நான் சொல்கிறேன், அனுபவ விஷயம் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணலாம். நல்ல விஷயமா இருந்தால் ஃபாலோ பண்ண போகிறேன், கெட்ட விஷயமா இருந்தால் தள்ளி விட்டு போக போகிறேன், அவ்வளோதான். ஸோ உன்னை நேசிப்பதில், உன் மீது உன்னை நீ ஆசை கொள்வதில், உன்னை நீயே ரசித்துக் கொள்வதில், உனக்கு தேவையானதை நீ செய்து கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது? எதற்காக நீ வருந்துகிறாய்? ஐயோ நான் கருப்பாக்கிறனே, ஐயோ நான் சிவப்பா இல்லையே, அவன் என்னை விரும்பலையே, அவன் என்னை உதாசீனப்படுத்திட்டானே, why why this is all? ஆ, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ஓட்டுட்டு அப்போ ஒரு பொழுதும் நாம் நம்மை பிறரோடு ஒப்பிடக்கூடாது. இன்னொருத்தன் கூட அவன் நல்லா அழகாகிறான், அவன் படிச்சுன்னுக்கிறான், அவன் கார் வச்சுன்னுக்கிறான், அவன் மயிரை பிடிங்கின்னுக்கிறான், அவன் கத்தை கட்டின்னுக்கிறான். இன்னும் ஒருவருடன் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. ஆமாம், ரஜினிகாந்த் பண்டா அவர் தயாரிப்பார். ஆமாம், கமல் கமல் எப்பொழுதும் அவர் பேசிப்பார். விஜய் அவர் ஆடுவார், அஜித் அவர் பாடிப்பார். அவங்க பார்த்துக்கிட்டு அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்து கொண்டுப்பாங்க. அவங்களை போல் நான் இல்லையே, அவர்களை போல் என்னால் வர முடியலையே. விவசாயம் எல்லாம் அங்கே நடிக்க வேண்டாம், விவசாயத்தை அவன் பார்ப்பான். மொத்த விவசாயம் உலகத்தில் இது நடக்குது, உலகம் பூரா. ஆமாம், இவன் நடிக்க வந்துட்டான், அவன் பார்த்தான் ரியல் எஸ்டேட்காரன், ரைட்டு, ம் ஏரி குளம் வாய்க்கா புறம்போக்கு, அந்த புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, காவா புறம்போக்கு, எல்லாத்தையும் போய்ட்டுறான், துண்டு போடுறான், வீடா வித்துடுறான், அவனுக்கு இவனுக்கு வித்துட்டான். ஸோ இங்கே தப்பு குற்றம் யார் மீதே என்றால் உன்னை நீ நேசிக்கவில்லை, சுய அன்பு உன்னிடம் இல்லை. உன்னை நீ நேசித்திருந்தால், உன் மீது நீ ஆசைப்பட்டிருந்தால் உன் லேண்டை விட்டுட்டு வருவியா? உன் இடத்த விட்டு வருவியா? உன்னுடைய விவசாயத்தை விட்டு வருவியா? சொல்லு பார்க்கலாம். அவன் கடலில் விவசாயம் பண்ணுறான், இன்னும் போனால் வானத்தில் போய் பண்ணுவானுங்க போல இருக்குது, என்னென்னமோ பண்ணுது. ஸோ முக்கியமான விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா, அதே போன்று நல்ல செயலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு அதனை செய்து முடித்து அதில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் சரி நிலையில் சம நிலையில் நீதி தேவதை நீதி தேவதையை ஊற்று அது திருட்டு பசங்களாம் அங்கே நீதியெல்லாம் ஒழுங்காக வழங்கப்படுவது இல்லை. ஆமாம், ஒருத்தர் இருக்கிறார், ஜூடோ ஒரு நல்ல நல்ல ஒரு நீதிபதி இப்போ வந்திருக்கிறாரு. அவர் பேர் வந்து ஆனந்த் வெங்கடேஷ். ஜூமோட்டோ அவரே போயிட்டு நிறைய கேஸ் முன்னே எடுத்து தோண்டி கிண்டி கிளறி கிளறி தூக்கி எல்லாத்தையும் உள்ளே வச்சு நுங்க எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. இவரை மாதிரி எல்லா நீதிபதிகளும் வக்கீல்களும் காவல்துறையினரும் மாறி விட்டார்கள்னா நம்ம சமுதாயம் நம்பர் ஒன் இல்லை, உலகத்திலேயே மிகப்பெரிய அழகான ஒரு அற்புதமான வல்லரசாக மாறிடும். இப்போ வல்லரசாக இருக்குது, எந்த காலத்தில் வல்லரசாக போகுதுன்னு தெரியல. பட் நான் சொல்வது என்னவென்றால் சுய அன்பு அவசியம். உன்னை நீ காதலி, உன்னை நீ நேசரி, உன்னை நீ லவ் பண்ணு, உன்னை நீ உனக்கு நீ எப்போ குத்துக்கோ.
ஆமாம், லவர்ஸ் டே அன்றைக்கி போய் எவ்வளவோ ஒருத்திக்கு பூ கொடுக்குற, அந்த பூவை வாங்கி போய் அவன் இன்னொருத்திக்கு கொடுக்குறான். வாங்கிக்கிறா உங்ககிட்ட பேக்கில் வச்சுக்கிறா. நீ அப்படி போன உடனே அதே பூ எடுத்து காசு கொடுத்து வாங்க தெரியாது அவளுக்கு, அதை எடுத்து போய் இன்னொருத்தனுக்கு கொடுக்குறா. What is this? ஏன்னா பிளடி லவ் மேன். என்ன மடி மயிறு லவ்? ஆ லவ் உன்னை பண்ணு, உன்னை காதலி, உன்னை காதலி, உன்னை காதலி, உன் அழகை ரசி. நீ கருப்பா சிவப்பா குட்டையா நட்டையா படிச்சக்க படிக்கலையா ஒன்று தவளை அங்கே ஒரு மயிறு தவளை, எல்லாருக்கிட்டையும் தனித்திறமை ஒன்று ஒன்று இருக்கும். உன்னிடம் ஒன்று செம்ம திறமை உங்கள்கிட்ட ஒன்று இருக்கும், ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் இருக்கும். அந்த திறமையை வளப்படுத்தி சரிப்படுத்தி அழகுபடுத்தி உனக்கு என்ன வாழ்வாதாரம், அந்த வாழ்வாதாரத்துக்கு தேவையான மாதிரி நீ நடந்து கொண்டால் எல்லோரும் ஒவ்வொருவரும் அதே மாதிரி நடந்த அந்த உலகம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. பாருங்களேன், ட்ரை பண்ணி பாருங்களேன். ம் சுய அன்பு அவசியம். சுயநலம் வேறு, அது வேறு, இது வேறு. ஸோ எல்லோரும் சுய அன்பு, உங்களை நீங்கள் காதலியுங்கள், உங்களை நீங்கள் ரசிங்க. குட்டை நட்டை கிட்ட அது இது கருப்பு சிவப்பு அதான் நத்திங். படித்தேன் படிக்கிற மயிர் எதுவும் தேவையில்லை. இன்று முக்கியம், இந்த நொடி முக்கியம், இந்த செகண்ட் முக்கியம். இந்த நிமிடம் சாப்பிட வேண்டும், இந்த நிமிடம் ஆட வேண்டும், பாட வேண்டும், உல்லாசமாக வாழ வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, திருட கொண்டக்கூடாது, திருடக்கூடாது, நயவஞ்சகம் பண்ணக்கூடாது, வயிற்றுச்சலை வாங்கி குடிக்கக்கூடாது, ஊரான் விட்டு வலையை எட்டி உதைக்கக்கூடாது. நீ சந்தோஷமாக இருப்பதற்கு, நிம்மதியாக இருப்பதற்கு, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, ஆரவாரத்தோடும் ஜாலியாய் சுறுசுறுப்பாய் வீர நடை போடுவதற்கு சுய அன்பு அவசியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சுய அன்பு அவசியம். உன்னை காதலி, உன்னையே நீ அறிவாய். ஆ என்ன ரைட்டா? Thank you.